ரஹீம். பராஅத் இரவின் தொழுகை விபரம். மகரிப் தொழுகைக்கு பின் 4 சலாமை கொண்டு 8 ரக்காத்துக்கள் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் குல்ஃபு அல்லாஹ் 5 தடவை ஓத வேண்டும். இத்தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, நன்மைகள் எழுதப்படுகின்றன. அதேபோல் ஒரே சலாமை கொண்டு 4 ரக்காயத் நஃபில் தொழுங்கள். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராக்கு பின் குல்ஃபு அல்லாஹ் சூராவை 50 தடவை ஓதுங்கள். இத்தொழுகையினால் மனிதன் அன்று பிறந்த பாலகனைப் போன்று பாவமற்றவனாக மாறிவிடுகிறான். அடுத்ததாக ஒரு சலாமை கொண்டு 2 ரக்காயத்து நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் ஆயத்துல் குர்சி ஒரு தடவையும் குல்ஃபுல்லா சூரா 15 தடவையும் ஓதி தொழ வேண்டும். முடிந்தவுடன் 100 தடவை சலவாத் ஓதி கொள்ள வேண்டும். ரிஸ்கில் விருத்தி உண்டாகும், மன அமைதி கிட்டும், கவலைகள் நீங்க பெறும். அதேபோன்று 7 சலாமை கொண்டு 14 ரக்காயத்து நஃபில் தொழுது கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்துவுக்கு பின் எந்த சூறாவை வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். தொழுது முடித்த பின் 100 தடவை சலவாத் ஓதி துவா கேட்டால் துவா ஒப்புக்கொள்ளப்படும். இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.